அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த 3 திக்ருகளையும் 313 தடவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்கை கொண்டு வந்து சேர்க்கின்றான். நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹினுடைய உதவி நம்மை வந்தடையும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த நாம் அன்றாடம் ஓத வேண்டிய 3 திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரிஸ்க் என்றால் நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம் உணவு இவைகள் தான் ரிஸ்காக இருந்து கொண்டிருக்கின்றது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். அப்படியல்ல. ரிஸ்க் என்றால் நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு என்னவெல்லாம் தேவையாக இருக்கின்றதோ அத்தனையுமே ரிஸ்காகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த திக்ர்களை ஓதினால் நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் நம்முடைய ரிஸ்கை கொண்டு வந்து சேர்ப்பான். நம்முடைய வாழ்வாதாரத்தை அல்லாஹ் பல மடங்கு உயர்த்துவான். மிகவும் சிறந்த 3 திக்ர்கள் என்ன திக்ர் என்றால், முதலாவது லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை நாம் 313 தடவைகள் ஓதுவோம். இரண்டாவது இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற இந்த இஸ்திக்ஃபாரை நாம் 313 தடவைகள் ஓதுவோம். யார் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கிறாரோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நிச்சயமாக உதவி செய்வான். அவருடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுப்பான். அவர் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்கை அவரிடம் கொண்டு வந்து சேர்ப்பான். இஸ்திக்ஃபாரின் சிறப்புகள் ஏராளம் இருக்கின்றது. நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். மூன்றாவது திக்ர் என்னவென்றால் யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கய்யூம் என்ற இந்த திக்ரை நாம் 313 தடவைகள் ஓதுவோம். இந்த 3 திக்ர்களும் மிக முக்கியமான திக்ர்களாக இருந்து கொண்டிருக்கின்றது.